ஒரே அசிங்கமாக போச்சு தாசுன்னா. ஏண்டா நியூஸை செக் பண்ணிய, உன் வாய்ஸை செக் பண்ணியான்னு வண்ட வண்டியா எல்லாரும் கேட்குறாங்க. கிட்டத்தட்ட அவங்க எப்படி பாடுறாங்கன்னா, மனிதர் உணர்ந்து கொள்ள இவனுக்கு மனித காது அல்ல, அதையும் தாண்டி கேட்காதது கேட்காதது. அதாவது வாய்ஸ் வரலன்னு பல கம்ப்ளைண்ட்டு. நாங்கள் இங்கேருந்து எடுக்கும் போது ரெக்கார்டிங்க்கு 1க்கு 4 தடவை பார்த்து தானே எடுப்போம். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் என்னாச்சு, அப்லோட் ஆகும்போது கேட்டுச்சு. எடிட்ரு கேட்டானே, காது வழியாக கேட்டு தானே எடிட் பண்ணான். பண்ணிட்டு அப்லோடு பண்ணுறப்பையும் சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வரிசையாக பார்த்தா அத்தனையும் ஆடியோ ஃபெயிலியரு, ஒன்றுமே கேட்கலடா, ஊமை படம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஊமை குத்தா குத்துறாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்களும் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், எல்லாம் நல்லா இருக்குது. இடையில ஒரு சின்ன டெக்னிக்கல் கிளிச் ஆகி போச்சு. எல்லாரும் மன்னிச்சிருக்க. இனிமே அந்த மாதிரி எதுவும் வராமல் பார்த்துக்குவோம், அவ்வளோதான், பார்த்துக்குவோம், அவ்வளோதான். வராதுன்னா எங்களால் எதுவும் சொல்ல முடியாது, நம்ம கையிலையா இருக்குது. இன்னைக்கு சங்கதியை நல்லா கேட்குறபடி சொல்லவா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூப்தாடே கோபி. காங்கிரஸுக்குள்ள ஒரே சாங்கா தான் இருக்கப்பா. கல்யாணமா கல்யாணம், காங்கிரஸ் தலைவருக்கு கல்யாணம். என்ன தம்பி சொல்றீங்க? கலவர பூமியில காதலா கல்யாணமா மெய்யாலுவா அப்படின்ற மாதிரி நீங்க அதிர்ச்சியெல்லாம் ஆகக்கூடாது. அவங்க கிட்டத்தட்ட வந்து போஸ்டே அடிச்சிட்டாங்க. அறிக்கையையும் LC 112ஐயும் கூட்டுன்னு களவாணி படத்துல வரும்ல, அந்த மாதிரியெல்லாம் மறைமுகமாலாம் அடிக்கல, நேரடியாகவே அடிச்சுட்டாங்க. rahul Gandhi வெட்ஸ் praniti Shinde, இவங்க ரெண்டு பேரையும் மாலையும் கழுத்துமா போஸ்டரை போட்டு நடக்க விட்டாங்கன்னா பார்த்துக்கங்களே. ரெண்டு பேரும் அந்த பாரத் ஜாடோல அவங்க நடந்து போவாங்க பார்த்தீங்களா, கையை கோத்துக்கிட்டு. அதை இவங்க வந்து கல்யாண ஊர்வலமாகவே ஆக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமாக நம்பலைனாலும் இல்லை, வாய்ப்பு இருக்கு. There is a chance. அதான் where there is a will there is a வேம்பாங்கல்ல, அந்த மாதிரி இதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. இன்னைக்கு நேற்று இந்த பிரச்சனை வருது. ஆனால் இது வரைக்கும் ஆமா அப்படின்னு சொல்லி இந்த பக்கமும் இல்லை அந்த பக்கமும் இல்லை, இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பக்கமும் இல்லை அந்த பக்கமும் இல்லை. ஆக்சுவலி அவங்க எல்லாருமே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க இந்த ஜோடி சேர்றதுக்கான வாய்ப்புகள். rahul gandhi வயசு 54, பிரணதி ஷிண்டேக்கு வயசு 43 கிட்ட இருக்கும். rahul gandhi Praniti ஷிண்டேக்கும் இன்னைக்கு நேற்று இந்த தொடர்பு இருக்குமா? அதாவது இது நல்லா தெரிஞ்சுங்க, அவங்க ரெண்டு பேருக்குள்ள லவ் இருக்கா இல்லையான்றதெல்லாம் தெரியாது. ஆனால் இப்படியெல்லாம் பேசி பேசியே பண்ணிட்டோம்னா ஏன்டா நம்ம பண்ணிக்க கூடாதுன்னு நினைப்பு அவங்களுக்கு வந்துடும் நினைக்கல. ஆனால் இதில் ஒன்றும் தப்பு கிடையாது, வந்தாலும் எந்த தப்பும் கிடையாது. ரெண்டு பேருமே எலிஜிபிள் சிங்கிள், ரெண்டு பேருமே. இங்கே பிரணதி ஷிண்டே கிட்டத்தட்ட பாரத் ஜாடோலேருந்து அதுக்கு முன்னாலேருந்தே இருக்குது. பட் இருந்தாலும் பாரத் ஜாடோவில் ரொம்ப ஆக்டிவாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க rahul gandhi கூட.
இப்போ அந்த இதில் அந்த அந்த கையை பிடிச்சது மட்டும் கிடையாது. praniti shinde அவங்க போனாங்க இல்லைங்களா, பதவியேற்பு முத முறையாக பதவியேற்க, எம்பியாக பதவியேற்க போனாங்க இல்லைங்களா. அப்போ வந்து rahul gandhi கிட்ட ஒரு வணக்கத்தை போட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போனவங்க வணக்கம் மட்டும்தானா, கை கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி கையை கொடுத்து வாழ்த்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் போனாங்க. இது எல்லாத்தையும் வச்சு அவங்க வந்து பேசலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியாது. இது நார்மலாக நடக்கிற ஒரு விஷயந்தான். ஒரு தலைவர், ஒரு சக அரசியல்வாதி, அவங்கள எப்படி ட்ரீட் பண்ணணுமோ அப்படி தான் மற்றவங்களை ட்ரீட் பண்ணுற மாதிரி தான் ட்ரீட் பண்ணார். பட் எந்த இடத்துல எல்லாருக்கும் ஒரு வேளை இருக்குமோ அப்படின்ற ஒரு நினைப்பு எங்கே வந்திருக்குன்னா, ரேவந்த் ரெட்டி இருக்கார்ல, அவரோட பதவி ஏற்பு விழா, அவரோட பதவி ஏற்பு விழாவுக்கு rahul gandhi வர்றாங்க, சோனியா காந்தி வர்றாங்க, சரி. பட் ஆனால் பின்னாடியே praniti shinde உட்கார்ந்துருக்காங்களே, முகம் தெரிகிற மாதிரி அவ்வளோ பெரிய ஒரு மேடையில். இங்கே இருக்கிறவங்க மகாராஷ்டிராவில் இருக்கிறவங்களுக்கும் இங்கே இருக்கிறவங்களுக்கும் என்ன எந்த லிங்க்குமே இல்லையே. அவங்க எதுக்கு இங்கே வரணும்? அவங்க சாதாரண அப்போ வந்து ஒரு எம்எல்ஏ தான் நினைக்கிறேன், எம்பி கூட கிடையாது, எம்எல்ஏ தான். அவங்கள எதுக்கு கொண்டாந்து இங்கே உட்கார வச்சுருக்காங்க? அது ரெண்டு பேருக்கு நடுவில் சோனியா காந்தி இந்த பக்கம், ராகுல் இந்த பக்கம், நடுவில் கேமராவுக்கு ஃபேஸ் தெரிகிற மாதிரி அழகாக உட்காந்து அங்கேயே எல்லாரும் பிடிச்சிட்டாங்க. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் அன்னைக்கு ரேவந்த் ரெட்டியை விட டாக்கு பயங்கரமாக இருந்தது praniti ஷிண்டேக்காகத்தான். யார் இவங்க, இவங்களை எதுக்கு இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க? அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது அந்த இடத்துல அவங்க உட்கார்ந்ததுக்கும். முதல்ல இந்த praniti shinde யாருன்னு பார்த்தோம்னா எக்ஸ் மகாராஷ்டிரா சிஎம்மோட பொண்ணு praniti shinde. இப்போ ஏக்நாத் ஷிண்டே இருக்காரு, அவங்களுக்குலாம் முன்னாடி இவர் சுஷில்குமார் ஷிண்டே வந்து அங்கே முதல்வராக இருந்தவர். அவரோட பொண்ணு இதுக்கு முன்னாடி 3 முறை எம்எல்ஏவாக இருந்திருக்காங்க. தொடர்ந்து 3 முறை எம்எல்ஏவாக இருந்திருக்காங்க. முதல் முறையாக எம்பி எலெக்ஷனில் சோலாப்பூரில் போட்டி போட்டு, ஆக்சுவலி சோலாப்பூரில் போட்டி போட்டது வந்து ரொம்ப டஃப் ஃபைட் அவங்க கொடுத்தது. எம்பி ஆப்போசிட்டில் ஒரு பிஜேபி கரண்ட் எம்எல்ஏ அவரும் போட்டி போடுறாரு, இவங்களும் போட்டி போடுறாங்க. அந்த இடத்துல கொஞ்சம் ஆக்சுவலி சொல்ல போனால் அங்கே ஜெயிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பட் அவங்க ஒர்க் அவுட் பண்ணி அதை எப்படி அவங்களுக்கு ஓட்டாக மாற்றுனாங்கன்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பயங்கரமாக ஃபைட் பண்ணாங்க, நேச்சுரல் ஃபைட்டு. அவங்க லா படிச்சிருக்காங்க நல்லா. அதை இதுக்கு முன்னாடி அப்பா கூடவே வந்து பயங்கரமாக ஜென்ரலாக எப்பயுமே இது இறங்குறது வந்து ரொம்ப சேஃபான பாலிடிக்ஸ் தான் இறங்குவாங்க இந்த மாதிரி இறங்குறப்ப. ஏன்னா அவங்க அப்படி வளர்ந்து வந்த விதம் அப்படி. ஆனால் இவங்க கிரவுண்ட் லெவலில் இறங்கி மக்களோட மக்களாக நின்று நிறையா முறை வந்து ஜெயிச்சிருக்காங்க. இவங்க முதல் முறையாக எம்பியாக உள்ளே போயிருக்காங்க. ஸோ இந்த கனெக்ஷன்ஸ் ஒர்க் அவுட் ஆகுமா, இது பாசிபிளா? நடந்தால் யாரும் குத்தம் சொல்ல போகிறதில்ல, சந்தோஷம் தான் பட போகிறாங்க. அத்தனை பேர் சந்தோஷப்பட போகிறாங்க. ஏன்னா எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, மற்ற நேரத்துல எல்லாம் நல்லா வரப்பாக இருக்காருப்பா. ஆனால் அவங்கள பார்த்தோன்னே டப்புன்னு மனுஷன் உருகிடுறாப்புல. அப்படியே அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் தெரியும். இந்த சிம்பு சந்தானம் சொல்லுவாப்புல ஒஸ்தி படத்தில், நல்ல ஆக்ரோஷமாக பேச வேண்டிய டைலாக், ஆட்டுக்குட்டியை தடவிக்கிட்டே பேசுகிற மாதிரியே பேசுறிய இன்சு. அதே மாதிரி தான் அவன் பக்கத்தில் இருக்கப்போ ரொம்ப பயங்கரமாக உள்ளுக்குள்ளே வந்து துள்ளல் கிள்ளெல்லாம் வெளியில் தெரியுது, பட் கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காந்துருக்காப்புல. இது பக்கத்தில் இருக்கிறவங்க சொன்னது, மீடியாக்கள் வந்து இருக்கலாம்னு சொன்னது. ஆனால் சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க ஆயிருச்சுடா, இதுக்கப்புறமா வெயிட் பண்ண போகிற, இன்னொரு கல்யாணம்லாம் பண்ண முடியாது அவரால் உங்களுக்காக, அது ஆல்ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லி கிளப்பி விட்டுருக்காங்க. பட் ஆனால் அவங்க ரெண்டு பேரும் வந்து இது வரைக்கும் இல்லை. அந்த இது ரேவந்த் ரெட்டியோட இது சொல்லிடுறேன். அவர் சுஷில்குமார் ஷிண்டே சிஎம்மாக இருந்தவர் மட்டும் இல்லை, அந்த ஆந்திராவோட கவர்னராக இருந்தவரும் கூட. அவரோட இது 50 வருஷம் அரசியல்பா, எவ்வளோ பேரை பார்த்துருப்பாரு, எவ்வளோ தலைவர் கூட பழகியிருப்பார். அந்த ஒரு மரியாதை நிமித்தமாக அவங்கள கூப்பிட அந்த இடத்துல அவங்க பட் ஓகே மரியாதை நிமித்தமாக கூப்பிடலாம், அவரை கொண்டாந்து நடுவில் உட்கார வச்சிருந்துருக்கலாம். பட் ஆனால் பிரணதி ஷிண்டேவை உட்கார வைக்கிறதுக்கான காரணங்கள் என்ன, அதைத்தான் கேட்குறேன். பட் இதுக்கு எல்லா சைடும் எல்லாருக்குமே இருக்குன்னு தானே. அதாவது ராகுல் காந்தியோட கல்யாணம் எப்போன்னு சொல்லிட்டு பல பேர் கேட்குறாங்க, ஏங்க எப்போ தாங்க பண்ண போகிறாங்க? ஏன்னா எல்லாருக்கும் ஒரு நினப்பு, சோனியா காந்திக்கு இருக்கு இல்லையா, ஒரே பையன், பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு எல்லாம் ஓகே, பட் ஒரே பையன் அடுத்து வரணும் இல்லையா, பரம்பரை பரம்பரையாக வந்திருக்கு, அதை வாழையடி வாழையாக தலைக்கு வைக்க யார் வரப்போகிறா அப்படின்றது அவங்க ஒரு ஃபேமிலி மேட்டர். இது நம்ம பப்ளிக்காக பேசலாமா அப்படின்னா சந்தோஷமாக பேசலாம், தப்பு இல்லை. நம்ம அவங்கள ஒன்றும் இது பேசுறது வந்து தப்பான விஷயமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நடந்தால் நாடே சந்தோஷப்படும். அவங்க அது உண்மையில அது நம்ம நினைக்கிற அதெல்லாம் இதெல்லாம் வந்து இப்போ என்னப்பா ஆகிப்போச்சு, யார் வேணாலும் எப்போ வேணாலும் யாருக்கு வேணாலும் கல்யாணம் பண்ணலாம், காதல் வரலாம், அது அவங்கவுங்களோட தனிப்பட்ட விருப்பம். பட் இன்னாருக்கு இன்னார்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இன்னார் இப்போ தான் எங்கேயோ வந்திருக்கு. இது நம்ம ஒரு புரளியாக இருக்குமோ புறந்தள்ளிடலாம் அப்படின்னு நினைக்கலாம். பட் ஆனால் ஒருவேளை இந்த பொண்ணு ஒரு யங்காக இருக்காங்க, ஒரு 25 வயசு 26 வயசில் இருக்காங்க அப்படின்னா அப்போ இதை வந்து சாத்தியத்துக்கே கிடையாது. என்னதான் இந்த பொண்ணே ஆசைப்பட்டாலும் அவர் அதை ஏற்றுக்க மாட்டார், அது நல்லதும் கிடையாது அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. பட் இவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல பேராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவங்க அவங்க ஆசைப்படுறாங்கப்பா. யார் இது வந்து குறுக்க விழுந்து எந்த உண்மையிலே அந்த அவங்கள பார்க்குறப்போ ஆப்டாக இருக்குது, இந்த பேனாவுக்கேற்ற மூடி இந்த மூடி தான் அப்படின்ற மாதிரி உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்களும் ரொம்ப பயங்கரமான ஆக்டிவ் பார்ட்டிஸ். இப்போ நிர்மலா சீதாராமன் அம்மையார் கூட ஸ்ட்ரைட்டாக நேருக்கு நேராக நின்று, இல்லைங்க ஒரு இந்த இடத்துல நீங்கள் ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர், நம்ம இவர் எப்படி பேசுவாரோ கிட்டத்தட்ட அதே மாதிரி எந்திரிச்சு நின்று அழகாக பேசுனாங்க. பட் அவங்க பேசுனதுக்கு ஆப்போசிட்ல நிர்மலா சீதாராமன் வந்து எதிர்க்கலை, இதை நான் எடுத்துக்கிறேன், ஏன்னா இப்படி ஒரு விஷயம் நடந்தால் அது தப்பு, அந்த விஷயத்தை நாங்கள் சரி பண்ணுறோம், முழுசாக முழு மனசோட ஏற்றுக்கிறோம், அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு பேசாமல் உட்காந்துட்டாங்க. நிறையா டைம் பேசியிருக்காங்க. பட் இந்த இது வந்து டாக்கு பயங்கரமாக ஓடிட்டு இருக்கு. மேபி கூடிய சீக்கிரம் வந்து ஏதாச்சும் குட் நியூஸ் வரலாம், இருக்கலாம். ஆனால் அவர் ஒரு மனசுக்குள்ள ஒரு சாதாரண மனுஷன், ஒரு பொலிட்டீஷியனாக இல்லாமல், ஒரு நாட்டோட ஒரு பெரிய தலைவராக இல்லாமல் ஒரு தனிப்பட்ட மனுஷனை அவர் யோசிக்கலாம், நமக்கு இந்த நேரத்தில் இந்த வயசில் இது தேவையா? தப்பே கிடையாது. எல்லா நேரத்துலையும் எல்லா மனுஷனுக்கும் ஒரு துணை ரொம்ப அவசியம். அந்த துணை பக்கத்தில் இருக்கிறப்போ நம்மளோட பலம் குறையாமல் பார்த்துக்கும். எந்த ஒரு நேரத்துலையும் 90 சொல்ல முடியாது. rahul gandhi 90 100 வயசு வரையும் வாழ்றாருன்னு வச்சுக்கோமே. 100 வயசு 75 80 வயசுக்கு மேலே என்ன பண்ணுவான்? தனியாக இருந்து என்னது சாதிக்க போகிறான்? கூட இருந்தால் ஒட்டுமொத்த வேர்ல்டையுமே ஆக்குபை பண்ணலாம். அதுக்கு உண்டான ஒரு பலம் வந்துடும். எப்பவுமே கூட ஒரு துணை இருக்கிறது நல்லது. அது எந்த வயசில் நம்ம பண்ணுறது தப்பா சரியான்னு யாரும் உங்களை கணிக்க போகிறது கிடையாது. இந்த வயசில் இது தேவையா அப்படின்றதில்ல. மொதல் கல்யாணம் தானே, நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். அதனால் அப்படி ஏதாச்சும் உங்களுக்கு மனசுக்குள்ளே சஞ்சலம் இருந்தால், அப்படி ஏதாவது ஒரு யோசனை உங்களுக்கு உள்ளுக்குள்ளே வந்தால் அதை உடனே தொடச்சி தூக்கி எரிஞ்சிருக்க, வேரோட பிடுங்கி வெளியில் போட்டிருக்க. அதை நீங்கள் உள்ளுக்குள்ளே தண்ணியை ஊற்றி வளர விட்டு படர விட்டு அதுக்கப்புறம் வெட்டுறதுக்கு ட்ரை பண்ண வேண்டாம். தாராளமாக பண்ணுங்க. நாங்கள் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம். அவன் பேசுகிறா, சம்மந்தப்பட்டவங்க சத்தம் இல்லாமல் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆமாம் என்னையா தப்பு அப்படின்னு ஒரு வார்த்தை ஜாலியாக சொல்லிட்டு போனால் கூட பயங்கரமாக சந்தோஷமாயிருவாங்க. மேபி அது நடக்கலாம், இல்லை நடக்காமலும் போகலாம். நடக்கலைன்னா வருத்தப்படுவோம், நடந்தால் சந்தோஷப்படுவோம், அவ்வளோதான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சந்தோஷம் தானே? சொல்லுங்க, தப்பு இல்லை. எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லலாம். அவர் கேட்டுக்காரு, அவங்கள மாதிரிலாம் கிடையாது. அவர் என்ன சொன்னாலும் கேட்டுக்காரு. ஆனால் முடிவு அவர் தான் இருப்பார். ஓகே, நன்றி.
Taste Daily. Taste the Daily.